சங்கி ரவி, அதாவது வின்னர்னு ஒரு படம் பார்த்திருப்பீங்க, ஞாபகம் இருக்கா? அதுல ஒரு கதாபாத்திரம் வரும், பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக்கு, கைப்புள்ள. இனிமே அவர் பேரை நரேந்திர மோடின்னு சொல்லாதீங்க. அவருக்கு ஒரு செல்ல பேர் வச்சிருக்கேன், என்ன தெரியுமா? ஏன் சொல்லிடுறேன், நம்ம தமிழ்நாட்டு மக்கள் வடை, இனிமே மோடி வர்ற சொல்ற வடை எல்லாம் இங்க வேகாது. நான் சொல்றேன், அதாவது தமிழ்நாட்டு மக்கள் நாம ஒன்றிய அரசுக்கு வரி கட்டுறோமா? நாம ஒரு ரூபா வரி கட்டினா ஒன்றிய அரசு நமக்கு எவ்வளவு தெரியுமா திருப்பி தராங்க? வெறும் 29 பைசா. அதான் சொல்றேன், இனிமே திரு ஒன்றிய பிரதமர் திரு மோடி, நரேந்திர மோடி அவர்களை அவர் பேரை சொல்லி கூப்பிடாதீங்க. இனிமே அவர் பேரு மிஸ்டர் 29 பைசா. அப்படி சொன்னாதான் அவருக்கு உரைக்கும். அப்படி சொன்னாதான் அவருக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு 29 பைசா தான் தரோன்னு அவருக்கு புரியும். இனிமே அப்படிதான் கூப்பிடணும். என்னன்னு கூப்பிடுவீங்க? மிஸ்டர் 29 பைசா.
ஆனால் இன்னைக்கு தமிழகத்தில் குறிப்பாக இந்த டைனாஸ்டிக் பாலிடிக்ஸ், யாரெல்லாம் தந்தை பெயர் தாத்தா பெயரை பற்றி வந்தாங்களோ அவங்கெல்லாம் எவ்வளவு கொச்சையாக பேசுவதுன்னு அவர்களுக்குள்ளேயே ஒரு போட்டி நடக்குது. அதில் இந்திய அளவில் கொச்சையாக பேசுவதிலே முதன்மையாக ஒருத்தர் வர்றாருன்னா உதயநிதி ஸ்டாலின். அருவருக்கத்தக்க வகையில் பெண்களை பற்றி, தாய்மார்களை பற்றி, சகோதரிகளை பற்றி தொடர்ந்து பேசிக்கொண்டு வருகின்றார். அவர் ஏதோ ஒரு ஃப்ரெண்ட்ஸோட இரவு உட்கார்ந்து அவர் வழக்கமாக இருக்கக்கூடிய 4 நண்பர்களோடு ஒரு அறைக்குள் உட்கார்ந்து பேசுவதையெல்லாம் உதயநிதி ஸ்டாலின் வெளியே வந்து பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு தமிழக மக்கள் தகுந்த பதிலடி கொடுப்பாங்க. அப்ப உதயநிதி ஸ்டாலின் பேர் என்ன தெரியுமா? பியரு, டாஸ்மாக்கு, சாராயம். இதான் உதயநிதி ஸ்டாலின் பேர். அவர் ட்ரக் உதயநிதி ஸ்டாலின் சொல்லுவோமா? இல்ல டாஸ்மார்க் உதயநிதி ஸ்டாலின் சொல்லுவோமா? இல்ல பியர் உதயநிதி ஸ்டாலின் சொல்லுவோமா? அப்புறம் அது நான் சொல்ல மாட்டேன், அது தப்பா பேர். அப்புறம் நாங்களாம் சொன்னோம்னா தொண்டர்கள் வேற பேர் சொல்றாங்க. அப்ப உதயநிதி ஸ்டாலினுக்கு ட்ரக் உதயநிதி ஸ்டாலின் நாங்க நாளையிலிருந்து கூப்பிடுறோம். அவர் ஓகேன்னு வர சொல்லுங்க, களத்துக்கு நாங்கள் தயார். மரியாதைக்காக அமைதியாக இருக்கின்றோம். இன்னொருக்கா நாளை காலையில 29 பைசான்னு சொல்ல சொல்லுங்க, நாங்க ட்ரக் உதயநிதி ஸ்டாலின் தொண்டர்கள் சொல்லுவாங்க. பல பேர் இருக்கு, கண்டிப்பா அதை பயன்படுத்துவோம். அதனால மரியாதை கொடுத்து ஒரு மரியாதையை வாங்கிக்கணும். ஆனா இன்னைக்கு தமிழகத்துல குறிப்பாக இந்த டைனாஸ்டிக் பாலிடிக்ஸ், யாரெல்லாம் தந்தை பெயர் தாத்தா பெயரை பற்றி வந்தாங்களோ அவங்கெல்லாம் எவ்வளவு கொச்சையாக பேசுவதுன்னு அவர்களுக்குள்ளேயே ஒரு போட்டி நடக்குது. அதுல இந்திய அளவில் கொச்சையாக பேசுவதிலே முதன்மையாக ஒருத்தர் வர்றாருன்னா உதயநிதி ஸ்டாலின். அருவருக்கத்தக்க வகையில பெண்களை பற்றி, தாய்மார்களை பற்றி, சகோதரிகளை பற்றி தொடர்ந்து பேசிக்கொண்டு வருகின்றார். அவர் ஏதோ ஒரு ஃப்ரெண்ட்ஸோட இரவு உட்கார்ந்து அவர் வழக்கமாக இருக்கக்கூடிய 4 நண்பர்களோடு ஒரு அறைக்குள் உட்கார்ந்து பேசுவதையெல்லாம் உதயநிதி ஸ்டாலின் வெளியே வந்து பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு தமிழக மக்கள் தகுந்த பதிலடி கொடுப்பாங்க. அப்ப உதயநிதி ஸ்டாலின் பேர் என்ன தெரியுமா? பியரு, டாஸ்மாக்கு, சாராயம். இதான் உதயநிதி ஸ்டாலின் பேர். அவர் ட்ரக் உதயநிதி ஸ்டாலின் சொல்லுவோமா? இல்ல டாஸ்மார்க் உதயநிதி ஸ்டாலின் சொல்லுவோமா? இல்ல பியர் உதயநிதி ஸ்டாலின் சொல்லுவோமா?
அப்புறம் அது நான் சொல்ல மாட்டேன், அது தப்பா போயிடும். அப்புறம் நாங்களாம் சொன்னோம்னா தொண்டர்கள் வேற பேர் சொல்றாங்க. அப்ப உதயநிதி ஸ்டாலினுக்கு ட்ரக் உதயநிதி ஸ்டாலின் நாங்கள் நாளையிலிருந்து கூப்பிடுறோம். அவர் ஓகேன்னு வர சொல்லுங்க, களத்துக்கு நாங்கள் தயார். மரியாதைக்காக அமைதியாக இருக்கின்றோம். இன்னொருக்கா நாளை காலையில 29 பைசான்னு சொல்ல சொல்லுங்க, நாங்கள் ட்ரக் உதயநிதி ஸ்டாலின் தொண்டர்கள் சொல்லுவாங்க. பல பேர் இருக்கு, கண்டிப்பா அதை பயன்படுத்துவோம். அதனால மரியாதை கொடுத்து ஒரு மரியாதையை வாங்கிக்கணும்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?